புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் நினைவஞ்சலி நிகழ்ச்சி. தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தேமுதிக கழகத்தின் சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை மற்றும் நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேற்கு தாம்பரம் சண்முகம் சாலையில் உள்ள பாரதி திடலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் பி ஞானபால் நிகழ்ச்சியில் தலைமை வகித்தார். செங்கல்பட்டு மாவட்ட கழக துணை செயலாளர் மார்ச் செழியன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றி 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு தாம்பரம் மேற்கு பகுதி நிர்வாகிகள் பவுன்ராஜ், தியாகு, ரகுபதி, ரவிக்குமார், KV மணி மற்றும் மேற்கு பகுதி வட்ட செயலாளர், 49வது வார்டு நிர்வாகிகள், மகளிர் அணி சார்பில் செல்வி, மாலதி, திலகா, பானுமதி, வள்ளி, 60வது வட்டம் சார்பில் ராகவன், 54வது வட்டம் சார்பில் SR Suresh, Kavinraj, Bala, Balaji, Wasimkhan, Ramesh, Pattudurai, 49வது வட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாவட்ட கழக துணைச் செயலாளர் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவட்ட கழக துணைச் செயலாளர் அண்ணன் செல்லியண்ணன் அவர்கள் சில உரையாற்றுவார்கள்.
திராவிட கழகத்தின் கழக தலைவர் எங்கள் இதய தெய்வம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறே இ தியாக அவர்களே, பி ரகுபதி அவர்களே, பி துரைக்குட்டி அவர்களே, CP Vijayakumar அவர்களே, KM சின்னா அவர்களே, தர்மா ஐயப்பன் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, சிவமுருகன் அவர்களே, எஸ் பானுமதி அவர்களே.
வெளியூருக்கு போறவங்க 3 வேளை உணவு அங்க செஞ்சு எங்களை மாதிரி ஒரு நிர்வாகிகளுக்கு மிக பெரும் இழப்பு மற்றும் மக்களுக்கும் பெரிய இழப்பு. தலைவரை மாதிரி மறுபடியும் யாரும் பிறக்க போறது கிடையாது. அவர் ஒரு மிக பெரும் ஒரு மாமனிதர். அவரை எல்லாம் கடவுளாகவே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க போனீங்கன்னா தலைமை கழகத்துல இன்னைக்கு போனீங்கன்னா அங்க ஐயப்ப கோயிலுக்கு போறவங்க அங்கதான் போறாங்க, மொட்டை அடிக்கிறனால அங்கதான் போறாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிற தலைவர் வந்து கடவுள். இப்போ அந்த மாதிரி ஒரு சேவை செய்த ஒரு தலைவர் இறந்து ஒரு வருடம் அந்த நிகழ்ச்சி. அதே உணவை இந்த சண்முக ரோடு பகுதியில் மன்ற காலங்களாக இருந்து நாங்கள் தலைவர் பிறந்த நாள் விழாக்கு மன்ற காலங்களாக இருந்து ஒரு 20 25 வருஷமா இதே சண்முக ரோட்ல இதே மாதிரி உணவு விழாக்களை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டியும் இந்த மாதிரி ஒரு தலைவரோட நினைவஞ்சலிக்கு பண்ணுவோன்றது என்னோட மிகப்பெரிய ஒரு வருத்தம். மன்ற காலங்கள்ல இருந்து ஒரு 28 வருஷமா நான் இதை வந்து தலைவர் பிறந்த நாளுக்கு பண்ணியிருக்கிறோம். தலைவரோட நினைவஞ்சலிக்கு பண்ணுன்ற போது மிகப்பெரிய ஒரு பெரிய வருத்தம், என் தலைவர் எங்க கூட இல்ல அப்படின்றது. தலைவர் எனக்கு மரித்ததாக இன்ன வரை நான் நினைச்சு கூட பார்க்கல. காலையில கூட பார்க்கும்போது தலைவர் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு. தலைவருக்கு பூ போடணும் நாங்க. தலைவர் வந்து உயிரோட தான் இருக்காரு, தலைவருக்கு பூலாம் போடாதீங்கன்றது கருத்து. என்ன மாதிரி ஒரு ஆளை எல்லாரையும் பதவி கொடுத்து எங்களை எல்லாரையுமே ஒரு ஆளாக்கி பார்த்த ஒரு தலைவர் மிகப்பெரிய இழப்பு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கோயம்பேடுல எவ்வளவு கூட்டம்ன்றது அவருடைய கூட்டம். கட்சி பாகுபாடு இல்லாம அவரை பார்க்கறதுக்கு அனைவரும் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. தலைவரோட எல்லா மனசுலயும் தலைவர் இருக்கிறாரு. அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு இன்னைக்கு நீங்க கோயம்பேடுல நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. நாங்க இந்த நிகழ்ச்சியை சிறப்பா முடிச்சுட்டு மறுபடியும் எல்லாரும் அங்க வர சொல்லியிருக்காங்க, அங்க போறோம். அதனால மக்கள் இந்த நிகழ்ச்சியில் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கு. இரண்டாவது மாவட்ட கழக துணைச் செயலர் மற்றும் அண்ணன் செல்லியண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்தவுடனே இந்த நிகழ்ச்சி தொடங்கப்படும். இந்த மேற்கு பகுதி நிர்வாகிகள் துணை செயலாளர் தியாக அண்ணன், மாவட்ட பிரதிநிதி ரகுபதி அண்ணன் மற்றும் எப்பவுமே எங்களுக்கு ஏதாவது ஒரு உணவு கேட்டா உடனே இல்லைன்னு சொல்ல மாட்டாப்புல எங்க அண்ணன் தங்கவிலாஸ் அண்ணன், ஹோட்டல் அண்ணன், தலைவர் மேல அவ்வளவு பற்று உள்ளவர். அண்ணன் இந்த மாதிரி பண்ண ஒரு நிகழ்ச்சி நினைப்பாள் அப்படின்னாப்புல உடனே அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.